சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் வழங்க உச்சநீதிமன்றம் கால நிர்ணயம் செய்ய முடியுமா என்பது உட்பட 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் வினவியுள்ளார். தமிழக ஆளுநருக்கு எதிரான வழக்கில் சட்ட முன்வரைவுகள் மீது ஆளுநர் ஒரு மாதத்திலும், ஆளுநர் அனுப்பும் முன்வரைவுகள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதத்திலும் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஆணையிட்டது. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் 14 கேள்விகள் எழுப்பி கூடுதல் விளக்கம் கேட்டுள்ளார். அதில் சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் வழங்க அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் இல்லாதபோது உச்சநீதிமன்றம் அதை நிர்ணயிக்க முடியுமா என வினவியுள்ளார். மேலும் அரசியல் சாசன பிரிவு 200இன் கீழ் ஆளுநரின் விருப்புரிமை நியாயமானதா? அரசியல் சாசன பிரிவு 201இன் கீழ் குடியரசுத் தலைவர் விருப்புரிமையை பயன்படுத்துவது நியாயமானதா? உச்சநீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரமான அரசியல் சாசன பிரிவு 142ஐ பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆளுநர்களின் ஆணைகளை எந்த வகையில் மாற்ற முடியும்? பிரிவு 142ஐ நடைமுறை சட்ட விதிகளுக்கு மட்டும் பயன்படுத்த முடியுமா அல்லது நடைமுறை விதிகளுக்கு முரண்பாடான ஆணைகளை பிறப்பிக்கவும் அதிகாரம் உள்ளதா? ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமல் சட்டப்பேரவையால் இயற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா என்பது உட்பட 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் எழுப்பியுள்ளார். அரசியல் சாசன பிரிவு 143 உட்பிரிவு 1 மூலம் குடியரசுத் தலைவர் வழியாக நடுவண் அரசு உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளது. இந்த விளக்கத்தை குடியரசுத் தலைவர் முர்மு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் வினவியுள்ளார்.